பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா, பாட் பாட் பட்டாம்பூச்சி. நாட்டா கடிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, மேட்ச் மேட்ச் பட்டாம்பூச்சி. கூட்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா, கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கொடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம். இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம்.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான வனதேவதை. வனதேவதை நிகழ்ச்சியில இதுவரைக்கும் நம்ம பனித்துளியில ஆரம்பிச்சு பட்டாம்பூச்சி வரைக்கும் பார்த்தோம். சின்ன நத்தையில ஆரம்பிச்சு பெரிய யானை வரைக்கும் பார்த்தோம். குட்டி குட்டி பூக்கள்ல ஆரம்பிச்சு குளிர்ச்சியான பழங்கள் வரைக்கும் பார்த்தோம். இனிமே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு தெரியுமா? காட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, நாட்டுக்குள்ளயும் குறைஞ்சிட்டே இருக்கிற மரங்களை பார்க்க போறோம். ஓடிட்டே இருக்க பட்டணத்துக்கு மத்தியில பாடிட்டே இருக்கிற பட்டிக்காட்டை பார்க்க போறோம். ஆமாங்க, மலைகளோட முகட்லையும் காடுகளோட இருட்டிலையும் வாழக்கூடிய பழங்குடி இனங்களை பார்க்க போறோம். இதெல்லாத்தையும் நமக்கு படம் பிடிச்சு காட்டுறதுக்காக நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல பாதம் பதிக்கிறாங்க சரித்திர ஆய்வாளர், ஓலைச்சுவடிகளின் நேசகர், கல்வெட்டியல் ஆர்வலர், தஞ்சை ஏடகத்தின் பொருளாளர்
ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள் எழுத நமக்கு வழங்குகிறார் வணிகவியல் மாணவி ஆர் ஜே நேர்த்தினி அவர்கள்.
வாங்க நேயர்களே, மழை தரும் மரங்களையும் மரம் தரும் இனங்களையும் கேட்டு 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 கொண்டாடலாம்.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். நான் உங்கள் ஆர்ஜே நேர்த்தினி. இது வனதேவதை நிகழ்ச்சி. இன்னைக்கு வனதேவதை நிகழ்ச்சியில ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள் எழுதிய குங்கும மரம் பற்றிய அற்புதமான செய்திகளை தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நேயர்களே, உங்களுக்கே தெரியும், இந்தியாவில் மங்களமான பொருட்கள்னா மஞ்சள், குங்குமம், சந்தனம், மஞ்சள் அரிசி பூக்கள், இந்த மாதிரி விஷயம் தான். இதில் முக்கியமாக இருக்கிறது குங்குமம் தான். கல்யாணமாக இருந்தாலும் சரி, போரில் வெற்றி பெற்றுட்டு வரவங்களா இருந்தாலும் சரி, வெற்றியை கொண்டாடுறதுக்கு நம்ம முதல்ல சூட்டுறது குங்குமமாக தான் இருக்கும். இந்த குங்குமத்தை பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்களும் வச்சுக்கிறாங்க. இது மூளையை சுறுசுறுப்பாக இயங்க வைப்பதாகவும், மனதை அமைதிப்படுத்துவதாகவும், உடலின் வெப்பத்தை தணிப்பதாகவும் சொல்றாங்க. ஏன் ஆண்கள் பெண்கள்னு எல்லாரும் குங்குமம் வச்சுக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா இந்த குங்குமம் மூளையை சுறுசுறுப்பா வச்சுக்குமா, மனதை அமைதிப்படுத்துமா, உடல் வெப்பத்தை தணிக்குமா, ஆன்மீக ஆற்றலை வலுவாக்குமா, இப்படிலாம் சொல்றாங்க. இவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்த இந்த குங்குமம் ஒரு மரத்துல இருந்து தான் கிடைக்குதுன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, குங்குமம் குங்கும மரத்துல இருந்து தான் தயாரிக்கப்படுது. இந்த குங்கும மரத்தை சிவப்பு கமலா, கமலா மரம், குறைக்குமிழ் தலை, குரங்கு மஞ்சனாரி, கபில பொடி இப்படின்னு நிறைய பேர்ல அழைக்கிறாங்க. சரிங்க, இந்த குங்கும மரம் எங்கெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
நம்ம இந்தியாவில் இருக்குது, இலங்கையில் இருக்குது, ஆசியாவில் இருக்குது, மலேசியாவில் இருக்குது, அப்புறம் ஆஸ்திரேலியாலையும் இருக்குது. இந்த மரம் ஒரு பசுமை மாறாத ஒரு மரம். இந்த மரம் சமவெளிகளில் இருந்துச்சுன்னா இருபத்தஞ்சு மீட்டர் உயரம் வரைக்கும் தான் வளரும். இதுவே மலைப்பகுதிகளில் இருந்துச்சுன்னா எட்நூறு மீட்டர் வரைக்கும் வளருமாங்க. அதே மாதிரி மழை நிறைய பெய்கிற இடத்துலையும் இந்த மரம் நல்லா வளரும். இந்த மரத்தோட இலைய பொறுத்தளவில் அந்த இலை ரொம்பவே பசுமையாக இருக்கும். அந்த காம்பு ரொம்பவே நீட்டமாக இருக்கும். அந்த காம்போட நீட்சி தான் நரம்பா மாறி இருக்கு. இதுல மூணு மூணு நரம்புகள் இருக்கும். இந்த இலையோட அடிப்பகுதி அகலமாகவும் அதோட நுனிப்பகுதி ரொம்ப கூர்மையாகவும் இருக்கும். இந்த இலைகள் நாலுல இருந்து நூத்தி இருபது சென்டிமீட்டர் நீளமும் ஏழு சென்டிமீட்டர் அகலமும் கொண்டதா இருக்கும். இந்த மரத்துல பழுக்கிற பழங்கள் நல்லா செக்கச்சவேர்னு இருக்கும். அத்திப்பழம் போல நல்லா கொத்து கொத்தா இருக்கும். இந்த பழத்தோட மேல் பகுதியில சிகப்பு கலர்ல சுரப்பி இருக்கும். அதை தான் நம்ம குங்குமம்னு சொல்றோம். இந்த குங்கும பொடியில தான் ஆரம்ப காலத்துல சாயம் தயாரிச்சிட்டு இருந்தாங்க. இந்த குங்கும பொடியை வச்சுதான் அந்த காலத்துல பட்டு புடவைங்களுக்கெல்லாம் சாயம் ஏத்தி இருக்காங்க. இந்த பழத்தை பிரிச்சு பார்த்தோம்னா மொத்தம் மூணு பகுதிகள் இருக்கும். அதுல பத்துல இருந்து பதினஞ்சு வரைக்கும் கருப்பு நிற விதைகள் இருக்கும். இந்த விதையிலிருந்து எடுக்கிற எண்ணெயை தான் பெயிண்ட், வார்னிஷ் இதெல்லாம் தயாரிக்க பயன்படுத்துறாங்க. சரி நேயர்களே, இது வரைக்கும் நம்ம குங்கும மரத்தோட இலை எப்படி இருக்கும், பழம் எப்படி இருக்கும் எல்லாமே பார்த்தோம். இப்ப அதோட பூ எப்படி இருக்கும்னு பார்க்கலாமா?
பாட்டு கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா? பட் பட் எஃப்எம் பட்டாம்பூச்சி எஃப்எம்.
இதோட பூக்கள் எப்படி இருக்கும்னா மஞ்சள் கலர்ல நல்லா அழகா கொத்து கொத்தா இருக்கும். இந்த மரத்தை பொறுத்தளவுல ஆண் பூவும் பெண் பூவும் ஒரே மரத்துல இருக்காது. ஆண் பூக்கள் ஒரு மரத்துலையும் பெண் பூக்கள் வேற ஒரு மரத்துலையும் தான் இருக்கும். சாதாரணமா இந்த மரத்துல ஜூன்ல இருந்து நவம்பர் வரைக்கும் பூ பூக்கும். இதே பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகள்ல மார்ச்ல இருந்து ஏப்ரல் வரைக்கும் பூ பூக்கும். அந்த பூ விட்டு மூணு மாசத்திலேயே பழம் தோன்ற ஆரம்பிச்சிடும். இதுல இருந்து தான் ஆரம்ப காலத்துல குங்குமம் தயாரிக்கப்பட்டது. இந்த குங்குமத்தை வெற்றி திலகமா மட்டும் பயன்படுத்தாம வேற சில காரணங்களுக்கும் பயன்படுத்துறாங்க. அதெல்லாம் என்னன்னு பார்த்துடலாமா? குங்கும விதைகள் ஐஸ்கிரீம் தயாரிக்கிறதுக்கும், அழகு சாதன கிரீம்கள் தயாரிக்கிறதுக்கும், உணவுக்கு வாசனை தர மசாலா பொருட்கள் தயாரிக்கவும், புற்றுநோய்க்கு எதிர்ப்பு மருந்தாவும் பயன்படுதாம். இந்த மரத்தோட வேர்லையும் தண்டுலையும் ஹைட்ரஜன் சைனைடு அப்படின்ற ஒரு விஷப்பொருள் இருக்கு. அதனாலதான் சுமத்ரா தீவுல உள்ள மக்கள் இதை மீன் மயக்க பொருளா பயன்படுத்துறாங்க. அன்னைக்கு பெண்களுக்கு குங்குமமா பயன்பட்ட இந்த மரம் இப்ப வெறும் சாயத்துக்காக மட்டும் பயன்படுது. ஏன்னா உங்களுக்கே தெரியும் நம்ம இப்பெல்லாம் எந்த மாதிரி குங்குமம் பயன்படுத்திட்டு இருக்கோம்னு. நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு மரத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆர்ஜே நேர்த்தினி.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வண்ண தேவதை. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
வணிகவியல் மாணவி ஆர்ஜே நேர்த்தினி அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள், மீண்டும் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம். கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.
தெய்வீக மனம் பரவ, உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்க, செல்வம் பெருக, எதிர்மறை சிந்தனைகள் தவிடுபொடியாக, எல்லா தடைகளும் வெற்றிப்படிகளாக மாற்றம் பெற, குபேரலட்சுமி கடாட்சம் பெற, மன நிம்மதி, ஆரோக்கியம், அமைதி பெருக இறக்குமதி செய்யப்பட்ட பிஜிஎம் நம்பர் ஒன் பாரத் சாம்பிராணி வாடிக்கையாளர்களின் நலன் கருதி டோர் டெலிவரி மொத்தமாகவும் சில்லறையாகவும் செய்யப்படும். திருச்சி, கரூர், தஞ்சை மாவட்டங்களுக்கு சிறப்பான ஏஜென்சிகள் வரவேற்கப்படுகிறார்கள். Eight one two four four seven two one six eight என்ற அலைபேசி எண்ணுக்கு அழைத்து மேலதிக தகவல்களை பெறவும்.
உங்கள் இல்லங்களிலும் தொழிற்கூடங்களிலும் இந்த அற்புத சாம்பிராணியை உபயோகித்து பாருங்கள், மாற்றத்தை உணர்வீர்கள். பிஜிஎம் நம்பர் ஒன் பாரத் சாம்பிராணி.
முயற்சி நம்முடையது, முடிவு இறைவனுடையது.